இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். துதிக்க 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனை தீர்க்கும்படிக்கும், தீராத வியாதியிலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கும்படிக்கும், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கும், மேலும் நீண்ட நாள் கடன்களை அடைக்கவும், நம்முடைய தேவைகளை சந்திக்கவும், வேறே எந்த காரணத்திற்காகவோ நாம் கர்த்தருடைய இரக்கத்தை கெஞ்சி இந்த நாளில் பிரார்த்திக்கலாம். கர்த்தர் நமக்கு இறங்கி நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். அப்படி நாம் செய்யும் பொழுது கானானிய ஸ்திரீக்கு இறங்கின நல்ல தேவன் நமக்கும் இறங்கி நம்முடைய வாழ்வில் விடுதலையை கொடுக்க உண்மையும் கிருபையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது அவர் நம்மை விட்டு விலகாத நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே நமக்கு இறங்கி நன்மையானவைகளை நமக்கு அளிக்கும் நல்ல தேவனை இன்று போற்றி துதிப்போம்.